ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னா நம்ம வாட்டர் வாஷில் இந்த கட்டிங் ஆயில் அடிக்கிறதுக்காக ஸ்ப்ரே கன்று ஒன்று ஆர்டர் போட்டிருந்தோம்.
ஹலோ,
அது இப்போ தான் டெலிவரி ஆச்சு. இது நம்ம ஓனர் பிரிக்க போகிறாரு.
ஆ சொல்லுங்க.
பிரிங்க பார்ப்போம் எப்படி தான் இருக்குது அந்த ஸ்ப்ரே கன்னுன்னு.
ஆ பிளாட் உதயால பிளாட்டு நம்ம சொல்லிட்டா நாலா நாலாம் நம்பர்ல பத்து,
வா, உள்ள ப்ராடக்ட் டேமேஜ் ஆகிட போகுதுங்க, பார்த்து பொறுமையாக பிரிங்க.
ஏல ஆனா ஆகட்டும்ல,
டென்ஷன் ஆகாதீங்க, என்ன குத்திடுவீங்க போல்.
நாலாம் நம்பரு பிளாட்டில் பத்து
பணத்தை நம்மளே கொடுத்துருக்கோம்.
பத்து,
என்ன இது,
ஆறாம் நம்பரு பத்து,
ஏல எத்தனை பாக்ஸு?
பொறுமையாக உடஞ்சிர இடைஞ்சிட போகுது.
ஆ எட்டாம் நம்பரு பத்து,
ஐயோ ஓடு தகிட தகிட
அப்பா
பத்தாம் நம்பர்ல பத்து,
ஏடா ஏற்கனவே யூஸ் பண்ண ப்ராடக்ட் மாதிரி இல்லை இருக்கு.
ஓடு.
உருட்டை
சைனைடு குப்பி இது எதுக்கு? பால்
ஏல என்னல இப்படியே புடிங்கிட்டு போகுது?
ம்
பால் ஊற்றி குடிக்கிறதுக்கா?
ஏல கட்டிங் ஆயில் அடித்துக்கல.
நாலுல அஞ்சு,
என்ன குடிங்க, அசம்பிளி பண்ணுவோம்.
ஆறாம் நம்பர்ல அஞ்சு,
அசம்பிள் அசம்பிள்.
எட்டாம் நம்பர்ல அஞ்சு, பத்தாம் நம்பர்ல அஞ்சு,
இதான் இந்த கன்று பாருங்க, இப்படி தான் இருக்கும். இதில் ஒரு கலர் கொடுத்துருக்கோம், இதில் ஒரு கலர் கொடுத்துருக்கோம்.
அவ்வளவுதான். இது பனியன் கிளாத் வேஸ்ட் தானே?
ஏல ஆக்கங்கட்ட பூவே, முதல்ல அது நல்லா இருக்கான்னு பா, அசம்பிள் பண்ணல.
ஏமாற்றி கலர் கலர் மாற்றி கொடுத்து நம்மளை ஏமாற்றி விட்டாங்க.
அது
பார்ப்போம் எப்படிதான் இருக்குன்னு பார்ப்போம்.
வேணாம், அது சரி, அது வேண்டாம், இது மட்டும்தான்.
எல்லாம் போடல,
இது போட்டு எவ்வளோ அமௌண்ட்னு போட்டு எனக்கு கடை பேர் இல்லாத பில் அனுப்புங்க,
அதில் கூற போடுவோம்.
இல்லாத மாதிரி. ஓனர் எங்க? சரி, பில்லு போட்டுட்டு எனக்கு இப்போ அமௌண்ட் அனுப்புனீங்கன்னா நான் இப்போ அமௌண்ட் பார்ட்டிக்கு அனுப்புவேன்.
மூடி செட் ஆகல தலை,
கட்டி வச்சிட்டிங்கன்னா சாயந்தரம் ஆள் வருவாங்க, கொடுத்துன்னு சொல்லுவோம். ம்
அவ்வளோதான் அது.
டைட்டாக பிடிக்கும் தலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னவோ மூடி தான் நமக்கு செட் ஆகலை.
ம் சரி, எல்லாமே உதயா தான்.
செட் பண்ணலனாலும் நம்ம செட் பண்ணி மூடிய யாருக்கிட்ட நாங்கெல்லாம் இப்போவே அந்த மாதிரி.
ம்.
ஓகே, மூடி செட் ஆயிருச்சு.
போடல போடல, யாரையாச்சும் போடல.
யாரா இது எதுக்கு? இது எதுக்கு?
அது அடியில் சொருகணும். அது வேணாங்க வேணாங்க, த்ரெட்டுங்க.
அதே தேவையில்ல, வா போவோம்.
கல்ல போடுறோம் கல்ல போடுறோம். இல்லை அங்கே போல, கட்டிங் ஆயில் அதிலே இருக்குல்ல.
இதே ஓ செத்துன்னு வரேன். அதில் இருந்தால் இதில் ஊற்றணும்ல.
யார் அட்ஜஸ்ட் பண்ணுறது? யார் ஃபுல்லாக தந்துக்கிட்டே
ஆமாண்ணா.
கம்மியாக தர.
டேய், கம்மியாக தானே ஆகுது. பாதி தான்டா இது. கரெக்டாக இதுடா. அடிக்கிறாப்புல. மயில் சார்.
கள்ளப்புறம் கள்ளப்புறம் முடியுதா?